வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். ஒரு முக்கியமான செய்தி, நமது அதாவது அடியேன் ஜனனம் எடுத்தது முதல் மரணம் வரை இறைவனுடைய ஆணைப்படி இந்த பிரபஞ்சம் முழுவதையும் பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அனைவருக்கும் தர்மசாஸ்திரம் என்றால் என்ன என்பதை எடுத்துரைத்து அவர்களை நல்வழிப்படுத்த வேண்டும் என்ற உத்தரவு இறைவனுடைய உத்தரவு. அதைத்தான் தாங்கள் அனைவருக்கும் தங்கள் மீது அக்கறை உள்ள ஒரே பிராமணன் என்ற பிராமணனுடைய கர்மாவை சரியாக செய்து தாங்கள் அனைவரும் க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்றுதான் நமது சேனலிலே வீடியோ பதிவானது பதிவிடப்பட்டு வருகின்றோம். ஆகவே அனைவரும் தினந்தோறும் பதிவிடப்படக்கூடிய பதிவுகளையும் மற்றும் நமது சேனலில் உள்ள அனைத்து பதிவுகளையும் அவசியம் பார்க்க வேண்டுமாய் தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாதம் ஆனி மாதம் 01ம் நாள் 15/6/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்றைய தினத்தில் இருக்கக்கூடிய விசேஷங்களை பற்றிய முழு விளக்கம்தான் இந்த வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை அவசியம் ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்க்க வேண்டுமாய் தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாதம் 15ஆம் நாள் ஆனி மாதம் 1ஆம் நாள் ஆங்கில தேதி 15/6/2025 ஞாயிற்றுக்கிழமை. அன்றைய தினத்தில் உள்ள விசேஷங்கள் பற்றிய விளக்கம்தான் இன்றைய பதிவு.
தமிழ் மாதம் ஜேஷ்ட மாதம் ஆனி மாத பிறப்பு. இந்த ஆனி மாத பிறப்பு அப்படின்னு இருக்கும் பொழுது ஒவ்வொரு தமிழ் மாதமும் தங்களது பித்திருக்களுக்கு தர்ப்பணம் செய்யக்கூடிய அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் நிச்சயமாக இன்றைய தினம் தர்ப்பணம் செய்ய வேண்டும். இரண்டாவதாக சூன்யர்க்கம். சூன்யர்க்கம்னாக்கா என்ன செய்யணுங்கிறது, சூன்ய திதியாக இருந்ததுன்னா என்னெல்லாம் எதெல்லாம் செய்யலாம் எல்லாம் செய்யக்கூடாதுன்னு பதிவு போட்டிருக்கோம். அந்த பதிவை பார்த்துக்கோ. சிரவண விரதம், திருவோண நட்சத்திர விரதம். இன்றைக்கி திருவோணம் நட்சத்திரம் சிரவண நட்சத்திர விரதமாக இருக்கிறதுனால நாம் அனைவரும் விரதம் இருந்து காலை வேளையிலேயே நமது அருகாமையில் உள்ள லக்ஷ்மி நாராயண பெருமாள் கோவிலுக்கு சென்று அங்கு அவருக்கு துளசி மாலை, முந்திரி, திராட்சை, கற்கண்டு ஆகியவற்றை வாங்கி கொடுத்து அவர்களுடைய திருப்பாதங்களை சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது சாட்சாத்து ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண பெருமாளுடைய பரிபூர்ண கிருபாகடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நிச்சயமாக நாம் அனைவரையும் வந்து சேரும். அதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. இந்த சரவண நட்சத்திரங்கிறது என்ன தெரியுமா? அலமேல்மங்கை சமேத பிரசன்ன வெங்கடேஸ்வர சுவாமி, வெங்கடேஸ்வர ஸ்ரீமன் நாராயணர் வெங்கடேஸ்வர சுவாமியாக அவதாரம் எடுத்த நட்சத்திரம். அதனால் இது அலமேல்மங்கை சமேத பிரசன்ன வெங்கடேஸ்வர சுவாமிக்கும் ரொம்பவும் உகந்த நாள். மாதாந்திர ஜனன நட்சத்திரம் அது. அடுத்ததாக இன்றைய காலை முதல் நாள் முழுவதுமே கருநாளாக இருக்கின்றது. இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் கரிநாளாக இருப்பதால் நாம் அனைவரும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஏதோ முக்கியமான ஒரு விஷயம் நாங்கள் அவசியம் போயே தீரணும், அதாவது யாரோ ஒருத்தர் மரணித்து விட்டால் ஏதோ ஒரு அசௌகரியமான செய்தி வந்துவிட்டு அதுக்கு நாங்கள் போகாமல் இருக்க முடியாது அப்படின்னு நீங்கள் புறப்படுறதுக்கு முன்னால் கொஞ்சம் போகிற தயிரை சாப்பிட்டுட்டு பயணம் பண்ணுங்க. வேறு எதுவும் வேண்டாம், தயிரை சாப்பிட்டுட்டு போனேன்னா போதும். ஆனால் பயணத்தில் ரொம்ப கவனத்தோடு போங்க.
இதுதான் ஞாயிற்றுக்கிழமைக்கு இருக்கக்கூடிய விசேஷங்கள். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ஞாயிற்றுக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து ததாஸ்து. ததாஸ்துனாக்கா அப்படியே ஆகட்டும்னு அர்த்தம். எல்லோரும் க்ஷேமமாக இருங்கோ, சௌக்கியமாக இருங்கோ, சகல ஐஸ்வர்யத்தோடும் சத்சந்தான பாக்கியத்தோடையும் பிரமாதமாக நன்னா இருங்கோ.